Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலன்றதை பார்க்கலாங்க. அதுக்கு நான் 2 வாழைப்பழம் செவ்வாழை எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் போதும். இதை எடுத்து அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் எந்த பழமாக இருந்தால் பரவாயில்லைங்க, செவ்வாழையோ இல்லை மஞ்சள் வாழை பச்சை வாழை எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் இன்றைக்கி இப்போ செவ்வாழை இருந்தது அதை எடுத்து செய்கிறேன். உங்களுக்கு வேறு எதனா பழம் இருந்தால் நீங்கள் அதில் எடுத்து செய்யலாங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டு பசங்க வந்து ரொம்ப உடம்பு நெளிஞ்சு இருக்குதுன்னா அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா உடம்பு வந்து செதை போடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பசங்களுக்கு வந்து நல்லா வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க, இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஒரு மிக்சி ஜாரில் இதை நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு கை நிறைய தேங்காய் எடுத்து அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி அதையும் இந்த பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நாம் ஒரு கப்பு வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு நாங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 4 இல்லை 3, உங்களுக்கு எந்த இடத்துல ஸ்வீட் தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து வாழைப்பழம் வந்து நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பார்த்து அரைச்சி எடுத்தோம். நமக்கு இப்போ ஈரத்தன்மை அதுவே சரியாக இருக்குங்க. அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோ பாரு. இது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா சின்ன சைஸ். நம்ம எப்போவுமே வந்து பால் கொழுக்கட்டை இருந்தால் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருட்டி நல்லா உள்ளங்கையில் உருட்டி எடுத்து நம்ம விரலை விட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தா நமக்கு சூப்பராக ஒரு ஷேப் வரும். அவ்வளோதான் பாருங்கள், எடுத்து காட்ட பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதே போல் எல்லா மாவையும் நம்ம அழகாக உருட்டி இந்த மாதிரி ஷேப் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் இட்லி பாத்திரம் வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் அதில் ஒரு தட்டை ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வாழை இலையை வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த கொழுக்கட்டை மாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷங்க நம்ம சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ ரெடி பண்ணி பாருங்கள், தட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ அது ஒரு பக்கம் வேகட்டுங்க. ஒரு மிக்சி ஜாரில் அதே போல் ஒரு கைப்பிடி தேங்காய், 2 ஏலக்காய், 10லேருந்து 5 முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சி இதை 2 கப்பு தேங்காய் பாலாக எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பால் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் முந்திரிலாம் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வடித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 4 ஸ்பூன் போல் மறுபடியும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க.
ஒரு அரை பழம் வந்து நாங்கள் செவ்வாழை கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம இதில் பழம்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நாட்டு சக்கரை நல்லா கலந்து வந்தாச்சு பாருங்கள், கரைஞ்சிடுச்சு. அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நாம் மறுபடியும் இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து தேங்காயில் வந்து நம்ம முந்திரியை சேர்த்து அரைச்சிருக்கோம். நீங்கள் அப்போ அரைக்க வேணான்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு கேழ்வரகு மாவு வச்சு ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தா வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து நான் நல்லா சுட சுட ஒரு பவுலில் மாற்றி குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.